என்ன திருமணம் பண்ணி ஏமாத்திட்டாரு, என் குழந்தைக்கு அப்பா இவர்தான், நான் இப்ப அவர் கூட வாழணும், இல்லன்னா அவர் மேல நான் கேஸ் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரியே கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்திருக்காங்க காஸ்டியூம் டிசைனர் joy crizildaa. நேத்து இவங்க பண்ண இந்த ஒரு செயல் சமூக வலைத்தளங்கள்ல தீயா பரவி Madhampatty Rangaraj அவர்களோட பேரு பயங்கரமா டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்துல நிறைய பேருக்கும் நிறைய கேள்விகளும் இருக்கு. Madhampatty Rangaraj ஏற்கனவே திருமணமானவங்கன்னு தெரிஞ்சு இவங்க தானே திருமணம் பண்ணாங்க, இப்ப ஏன் அழறாங்கன்னு பல பேரும், இல்ல சொத்துக்காக தான் இப்படி ஆக்டிங் பண்றாங்க அப்படின்ற மாதிரி பலவிதமான கோணல்கள்ல இருந்து பலவிதமான கருத்துக்கள் வந்துட்டு தான் இருக்கு. என்ன அப்படின்றத டீடைல்டா பார்க்கலாம். நேத்து கமிஷனர் ஆபீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க காஸ்டியூம் டிசைனர் joy crizildaa. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, Madhampatty Rangaraj அப்படின்னு இந்த கேட்டரிங் பிசினஸ் பண்ணக்கூடிய இந்த ஒரு நபர் அவர் என்ன கல்யாணம் பண்ணி ஏமாத்திட்டாரு, அவரோட குழந்தை என் வயித்துல இருக்கு, எனக்கும் என் குழந்தைக்கும் நியாயம் வேணும், அவர் தான் என்னோட கணவர், அதுல எந்த ஒரு மறுப்பும் இல்ல, அவர் கூட நான் வாழணும், எப்படியாவது எங்களை சேர்த்து வையுங்க அப்படின்ற மாதிரி இந்த ஒரு கம்ப்ளைண்ட கமிஷனர் ஆபீஸ்ல கொடுத்திருக்காங்க costume designer joy crizildaa. Complaint கொடுத்த கையோட இவங்க பிரஸ் மீட் பண்றாங்க. பிரஸ்ல பல கேள்விகள் கேட்கப்படுது. அவர் ஏற்கனவே திருமணமானவர் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் தானே, அப்புறம் எப்படி நீங்க மறுபடியும் இவரை திருமணம் பண்ணீங்க, அவர் எப்படி உங்களை ஏமாத்திருப்பாரு அப்படின்னு கேட்ட கேள்விக்கு joy crizildaa சொன்ன ஒரு பதிலோ, இல்லங்க அவருக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியும், ஆனா அவர் என்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா நாங்க ரெண்டு பேரும் ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாரு, அதை நம்பிதான் அவர் திருமணம் பண்ண அப்படின்னு இருக்காங்க. சரி, எப்போ அந்த திருமணம் நடந்ததுன்னா இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த திருமணம் நடந்திருக்கு, மூன்று ஆண்டுகளா நாங்க லிவிங் டுகெதர்ல இருக்கோம் அப்படின்ற மாதிரியும் இவர் வந்து சொல்றாங்க. அண்ட் இப்போ நான் ஏழு மாசம் பிரெக்னெண்டா இருக்கேன், என் குழந்தையும் என்னையும் இவர் ஏமாத்திட்டு போயிட்டாரு, ஒரு மாசமா எங்களுக்குள்ள எந்த ஒரு கான்டாக்டுமே கிடையாது, நானும் அவரை ரீச் பண்றதுக்கு ட்ரை பண்றேன், ஆனா எல்லா இடத்துலயுமே நான் அவர் கூட பேச விடாத அளவுக்கு பிளாக் பண்ணிருக்காங்க. யார் இது பண்ணிருப்பா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அவரோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல அவங்களோட குடும்பத்தார்களா இருக்கலாம், இல்லன்னா அவங்களோட தம்பியா கூட இருக்கலாம், இவங்க யாருமே என்ன Madhampatty Rangaraj கிட்ட ரீச் பண்றதுக்கு விட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. கடைசி அவரை எப்ப பாத்தீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் பார்த்தேன், அப்ப அவர்கிட்ட நான் பேச ட்ரை பண்ணும்போது அது கூட அடிதடியில தான் முடிஞ்சது, என்ன அவரு அடிச்சுட்டாரு, எல்லாருக்கும் முன்னாடியுமே அடிச்சுட்டாரு, எனக்கு இப்படிப்பட்ட அநியாயங்கள் நடந்திருக்கு, இதுதான் இன்னைக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி joy crizildaa சொல்லியிருக்காங்க. சரி, இவங்களோட உறவு எப்படி ஆரம்பிச்சது, சமூக வலைத்தளங்கள்ல எப்படி பரவுச்சு அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா, கடந்த ஒரு வருடமாவே joy crizildaa அவங்களோட சமூக வலைத்தளங்கள்ல தொடர்ந்து அவங்களும் Madhampatty Rangaraj அவர்களும் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற மாதிரியே நிறைய பதிவுகளை பதிவிட ஆரம்பிச்சாங்க. லவர்ஸ் டேல ஒன்னா ஸ்பெண்ட் பண்றதா இருக்கட்டும், அவர் பூ வாங்கி கொடுக்கறது, இல்ல அவர் சமைச்சு கொடுக்கறாரு, அவர்கிட்ட இருந்து கிஃப்ட் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சமூக வலைத்தளங்கள்ல இவங்க பதிவிட ஆரம்பிச்சாங்க. அதே போல குக் வித் கோமாளியில Madhampatty Rangaraj வந்ததுல இருந்து அவங்களுக்கு காஸ்டியூம் டிசைனராகவும் இவங்க இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்படிதான் இவங்களோட உறவானது ஆரம்பிச்சது. அதாவது ஒரு மியூச்சுவல் ஃப்ரெண்டு மூலமா இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல சந்திக்கிறாங்க, இருபத்தி மூணுல நண்பர்கள் ஆகுறாங்க. உடனே வந்து இந்த நட்பு காதலா மாறி இவங்க ரெண்டு பேருமே லிவிங் டுகெதர்ல இருக்காங்க. இப்படிதான் இவங்களோட உறவானது ஆரம்பிக்குது. அண்ட் இவங்க உறவு ஆரம்பிச்ச காலகட்டத்தில இருந்து joy crizildaa சமூக வலைத்தளங்கள்ல எல்லாத்தையுமே வந்து ஒரு ரெக்கார்ட் மாதிரி பதிவிட ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இந்த விஷயம் வெளிவந்த பிறகுமே நிறைய சமூக வலைத்தளங்கள்லயும் ஊடகங்கள்லயும் பேசப்பட்டது. அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா Madhampatty Rangaraj தன்னோட மனைவியான ஸ்ருதி ரங்கராஜ அன்ஃபாலோ பண்ணிட்டு ஜாய் கிறிசல்டாவை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா கடந்த ஒரு மாதமா ஜாய் கிறிசல்டாவை அன்ஃபாலோ பண்ணிட்டு தன்னோட மனைவி ஸ்ருதி ரங்கராஜா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு Instagramல. இதுவுமே ஒரு பெரிய ஒரு செய்தியா வெளிவந்தது. எதனால அப்படின்னா கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேருக்குமே திருமணம் ஆயிடுச்சு, நான் இப்ப ஆறு மாசம் பிரெக்னெண்டா இருக்கேன் அப்படின்ற மாதிரி joy crizildaa ஒரு பதிவு ஒண்ணு சமூக வலைத்தளங்கள்ல பதிவிடுறாங்க. ரெண்டு பேரும் திருமண கோலத்துல இருக்கிற மாதிரியும் அண்ட் இவங்க வந்து ஆறு மாதம் பிரெக்னெண்டா இருக்கிற மாதிரியும் ஒரு பதிவிடுறாங்க. அண்ட் கடந்த வாரம் பாத்தீங்க அப்படின்னா joy crizildaa மற்றும் Madhampatty Rangaraj அவர்கள் ரொம்பவும் அந்யோன்யமா இன்டிமேட்டடா கிஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரியுமான பிக்சர்ஸ் எல்லாத்தையுமே சமூக வலைத்தளங்கள்ல பதிவிடுறாங்க. இது எல்லாமே தீயா பரவுது. ஆனா இவ்ளோ விஷயங்கள் இவ்ளோ சமூக வலைத்தளங்கள்ல பரவிட்டு இருக்கும் போதும் Madhampatty Rangaraj அவர்களை பத்தி பேசிட்டு இருக்கும் போதுமே ஸ்ருதி ரங்கராஜ் அவர்கள்ட்ட இருந்து எந்த ஒரு பதிலுமே இல்ல. ஆரம்பத்துல ஒரு சில பதில்கள் வந்து கொடுத்தாங்க. ரங்கராஜ் என்னுடன் தான் இருக்கிறாரு, அவர் தான் என்னோட கணவர், அவரும் நானும் வந்து என் குழந்தைங்களோட சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், அவர் யாரோட கணவரும் கிடையாது, என்னோட கணவர் அப்படின்ற மாதிரி ஒரு கடந்த வருடம் வந்து ஸ்ருதி ரங்கராஜ் வந்து இதுக்கான பதில் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இவங்க இதை பத்தி பேசுறதே கிடையாது. இப்ப இந்த இஷ்யூ ரொம்ப தீவிரமா அடைஞ்ச பிறகும் கூட அவங்க இப்ப வரைக்குமே அவங்களோட சமூக வலைத்தளங்கள்ல எதுவுமே பதிவிடல. கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா Madhampatty Rangaraj அவர்களும் அவங்களோட மனைவியான ஸ்ருதி ரங்கராஜ் அவர்களும் பொது நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறது, குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறது, வெளியில போறது அப்படின்ற மாதிரி செயல்கள்ல இருக்கதா செய்யறாங்களா. ஏன்னா சுத்து வட்டாரங்களும் அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, போன வாரம் முதற்கொண்டு Madhampatty Rangaraj மற்றும் அவங்களோட மனைவி ரெண்டு பேருமே நான் கோயம்புத்தூர்ல பார்த்தேன், கூலி திரைப்படத்துக்கு வந்துட்டு போனாங்க, இங்க என்ன இந்த பொண்ணு இப்படி பேசிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து நம்மளால பார்க்க முடியுது. joy crizildaa அப்படின்றவங்களை எடுத்துக்கிட்டோம்னா இவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஃப்ரெட்ரிக் அப்படின்றவங்கள காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இவங்களோட திருமண வாழ்க்கை முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் Madhampatty Rangaraj அவர்களை பார்த்து இவங்க காதல் வயப்பட்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா இந்த இடத்துல யார் மேல தப்பு? Madhampatty Rangaraj அவர்கள் ஏற்கனவே திருமணம் ஆயிட்டு அவருக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் காதலிச்சு அவர் கூட ஒன்னா வாழ்ந்து இப்போ அவங்க குழந்தைய சுமந்துட்டு இருக்க joy crizildaa மேல தவறா அப்படின்ற மாதிரி பல விதமான பேர் ஜாய் கிறிசல்டாவை ஒரு பக்கம் குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா இப்போ இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கான காரணம் கூட Madhampatty Rangaraj அவர்களோட அசையும் மற்றும் அசையாத சொத்துக்களுக்கெல்லாம் உரிமை கொண்டாடதான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மனைவியா இருக்கிறதுக்கு இவங்களுக்கு உரிமை சட்டப்படி இல்லைனாலும் அவங்களோட குழந்தை வந்து லிகிமேட் சைல்டு தான். சோ கண்டிப்பா Madhampatty Rangaraj அவர்களோட அசையும் அசையாத சொத்து அண்ட் வந்து சமூக இடத்துல வந்து ஒரு அந்தஸ்து, இது எல்லாமே இந்த குழந்தைக்கு வந்து கிடைக்கப்படும் அப்படின்றது இவங்களுக்கு தெரியும். சோ இதெல்லாம் தெரிஞ்சுதான் இவங்க இந்த முடிவை எடுத்திருக்காங்க. அதனாலதான் வேணும்னே பப்ளிக்கா இப்படி பண்றாங்க அப்படின்னு பல பேருமே வந்து ஜாய் கிறிசல்டாவை ஒரு பக்கம் குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா Madhampatty Rangaraj அவர்கள் மேல பலவிதமான குற்றச்சாட்டுகளும், அவர் சரியான மேனிபுலேட்டிவான பர்சன், உண்மையிலேயே அவரோட மனைவிக்கு அவர் உண்மையா இருந்தாரு இல்ல காதலிச்சு இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா அவரு இந்த இரண்டாவது பெண் கிட்ட போயிருக்கவே மாட்டாரு. ஒரு பொண்ணு கிட்ட இவர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி ஏமாத்தினதுனால மட்டும்தான் இது நடந்திருக்கும். அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கும் அப்படி இப்படின்ட்டு பயங்கரமா மேனிபுலேட் பண்ணி அந்த மனசுல வந்து ஆசையை வளர்த்து இப்போ அவங்களோட வாழ்க்கையுமே கெடுத்துட்டாரு. இப்போ மாதம்பட்டி ரங்கராஜனால முதல் மனைவி ஸ்ருதி ரங்கராஜ் அவர்களாலுமே சந்தோஷமா இருக்க முடியல, அவர்னால வந்து தலை காட்ட முடியல, வெளியில எங்கேயுமே குழந்தைகளையுமே எங்கேயுமே வெளில கூட்டு போக முடியல. அவங்களோட வாழ்க்கையுமே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி ஆக்கிட்டாரு. இப்போ joy crizildaa இந்த பெண்ணோட வாழ்க்கையுமே வந்து ஏமாத்தி ஒரு பெரிய கேள்விக்குறி ஆக்கிட்டாரு. ஏன் யாருமே இவரை குறை சொல்ல மாட்டாங்க, Madhampatty Rangaraj குறை சொல்ல மாட்டாங்க, எப்பொழுதுமே பெண்களையே குறை சொல்றாங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு தரப்பினரும் வந்து Madhampatty Rangaraj அவர்களுக்கு எதிர்ப்பா பலவிதமான கேள்விகளை முன் வச்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல சட்டப்படி என்ன வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பண்ண போறாங்க, Madhampatty Rangaraj இதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்க போறாரு? ஏன்னா உண்மையிலேயே அவர் தன்னோட முதல் மனைவியை விவாகரத்து பண்ணி பிரிஞ்சிருந்தாரு அப்படின்னா அதை சமூக வலைத்தளங்கள்ல பப்ளிக்கா அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் இரண்டாவது திருமணம் அப்படின்ற மாதிரி போயிருப்பாரு. ஆனா முதல் மனைவி இருக்கும் போதே இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டு அந்த கல்யாண போட்டோல எல்லாம் பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு அந்த பொண்ணு கூட எவ்வளவு இன்டிமேட்டடா ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு இப்ப இந்த மாதிரி இவர் பண்றது தவறு அப்படின்ற மாதிரியும் ஒரு பக்கம் இருக்கு. சோ சட்டப்படி இவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளும் இந்த இடத்துல வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து என்ன? ஜாய் கிறிசல்டாவுக்கு என்ன நியாயம் கிடைக்கும்? ஸ்ருதி ரங்கராஜுக்கு என்ன நியாயம் கிடைக்கும்? Madhampatty Rangaraj அவர்கள் என்ன பண்ண போறாரு? இவருக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க.